மகரம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் 2025 மே மாதம் 14ஆம் தேதி நிகழவிருக்கும் குருபெயர்ச்சி காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களையும் பலன்களையும் பார்ப்போம். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் குரு சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தையும் 10ஆம் இடமான கர்மஸ்தானம் வேலை தொழில்ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தையும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் தன்னுடைய சுப பார்வைகளால் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார். குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையான பாக்கிய பார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவின் பார்வை காரணமாக பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் உங்களுடைய குடும்பத்திலிருந்து நீக்குவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல முதல்தர அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே உங்களுடைய குடும்பத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சங்கடங்கள் இக்கட்டுகள் கஷ்ட நஷ்டங்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் உறவினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் உருவாகிய மன வருத்தங்கள் கருத்து மோதல்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான புதிய வளர்ச்சிகளுக்கான அபரிவிதமான பல்வேறு விதங்களான திட்டங்களை இந்த காலகட்டத்தில் சிறப்பாக கணக்கச்சிதமாக செம்மையாக செயலாக்கம் செய்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைந்து மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்ப்பதால் வெகுகாலங்களாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் என எல்லாவற்றையும் உடைத்து எறிந்து சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளையும் குடும்பத்தில் ஏற்படுத்துவதற்கான அதிர்ஷ்டங்களை ஒன்பதாம் பார்வையால் பாக்கிய பார்வையால் குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பதன் காரணமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் குரு மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஐந்தாம் பார்வையான பஞ்சம பார்வையால் பூர்வ புண்ணியஸ்தான பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். குருவின் பஞ்சம பார்வை தொழில் ஸ்தானத்தில் விழுவதால் பரம்பரை சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்ட நஷ்டங்கள் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்திருப்பதை விட எளிதாக புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான முயற்சிகளில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாகவே உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் வளம் செழிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான திட்டங்களை மதி நுட்பத்துடன் துல்லியமாக நுணுக்கமாக கையாள முடியும். உங்களுக்கு எதிராக பல பேர் சூழ்ச்சிகளையும் துரோகங்களையும் செய்தாலும் அவ்வாறான எல்லா பிரச்சனைகளையும் முழுவதுமாக அடித்து நொறுக்கப்பட்டு வியாபாரத்துறை தொழில்துறை உத்தியோகம் அரசியல் துறை கலைத்துறை கல்வித்துறை விளையாட்டுத்துறை என பல்வேறு விதங்களான பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்களையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கண்டிப்பாக குரு தன்னுடைய பார்வை பலத்தால் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் முடிவு பெற்ற இந்த நேரத்தில் நவகிரகங்களிலேயே பிரம்மாண்டமான கிரகங்களான சனியிடமிருந்தும் குருவிடமிருந்தும் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து நீங்கள் சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக முழுவதுமாக கிடைக்கக்கூடிய செம்மையான காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் காரியதாமதங்கள் தடைகள் நீங்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அருமையான சந்தர்ப்பமாக இந்த தருணங்கள் அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் குரு வாரி வழங்குகிறார். வெகுகாலங்களாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்ட நஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் முழுவதுமாக நீங்கி நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்ற முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு உண்டு. குரு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்வையிடுகிறார். குரு தன்னுடைய களஸ்திரஸ்தான பார்வையால் செலவுஸ்தானத்தை பார்ப்பதால் கண்டிப்பாகவே திருமண வயதிலிருக்கக்கூடியவர்களுக்கு திருமண தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் கெட்டி மேல ஓசை கேட்பதற்கான மகிழ்ச்சியான இனிதான காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களுடைய வாழ்க்கையில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற கடுமையான கஷ்ட நஷ்டங்கள் போராட்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக நீங்கி நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அற்புதமாக அருமையாக சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை குரு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த ஏழரை சனி காலகட்டம் முழுவதுமாக நீங்குவதால் முன்னேற்றங்களுக்கு தடைகளாக இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான நிகழ்வுகளும் அடித்து நொறுக்கப்படுகிறது. நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைய அமையக்கூடிய சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்கள் நிறைந்த காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. இந்த தருணங்களில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களையும் செம்மையாக கனகச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். 6ஆம் இடத்திற்குள் குரு சஞ்சரிப்பதால் உங்களுடைய பெயரில் புதிய சொத்துக்கள் பத்திரமாக்கப்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து உண்டு. இதுவரையில் ஏழரை சனியால் ஏற்பட்ட இழப்புகள் அவமானங்கள் மனக்கஷ்டங்கள் வேதனைகள் என எல்லாவிதமான சிரமங்களும் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் முடிவுக்கு வருவதோடு மட்டுமில்லாமல் நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தருணம் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது.
இந்த தருணங்களில் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய எந்தவிதமான முயற்சிகளிலும் தைரியமாக தாராளமாக இறங்கலாம். கண்டிப்பாகவே பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் பணவரவுகளும் உண்டு. குடும்ப பொறுப்புகளை எளிதாக கையாளக்கூடிய வல்லமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் என்பது சிறப்பு வாய்ந்த அருமையான அற்புதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைய அள்ளிக் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் குரு மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திற்குள் நுழைந்து அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 2026 மே மாதம் வரையில் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு 2025 அக்டோபர் மாதம் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் வக்ரகதிக்கு திரும்பி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குரிய பலன்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உள்ளது. குருவை பொறுத்தவரையில் 9 கிரகங்களிலேயே பகை கிரகங்களே இல்லாதவராகவும் தோஷமில்லாதவராகவும் பெருங்கொண்ட சுபகிரகமாகவும் திகழ்கிறார். இப்படிப்பட்ட குரு ஒரு வருட காலத்திற்கு ஒரு ராசியில் சஞ்சரிக்கக்கூடியவர். ஒரு வருடத்திற்கு ஒருமுறை மற்றொரு ராசிக்கு மாறக்கூடிய குருவின் பெயர்ச்சி என்பது அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுப்பார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு 9 கிரகங்களிலேயே நேர்வழியில் வசதி வாய்ப்புகளையும் செல்வச்செழிப்புகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே சிறப்பு வாய்ந்த கிரகமென்றால் அது குரு மட்டும்தான். எனவே நவக்கிரகங்களில் குருவை தவிர மற்ற கிரகங்களின் அமைப்பை விட குருவின் பெயர்ச்சியும் குருவின் சஞ்சாரா அமைப்பும் முக்கியமான ஒன்றாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக திகழ்கிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி முழுவதுமாக நிவர்த்தி அடையக்கூடிய இந்த நேரத்தில் மிகவும் பலமாக குரு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். கோச்சாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசி 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானம் 12ஆம் இடமான விரயஸ்தானம் போன்ற இடங்களில் பயணிக்கும்போது குருவிடமிருந்து மிகப்பெரிய அளவிலான நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாது. இந்த வகையில் பார்க்கின்றபோது அவ்வாறான அமைப்பில் தற்போது குரு மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இல்லை. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் முடிவுக்கு வரக்கூடிய இந்த தருணத்தில் குருவின் பெயர்ச்சி காரணமாக நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டு இருப்பதை விட அதிக அளவிலான பல்வேறு விதங்களான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த அருமையான பணிகளை மிகச் சிறப்பாக கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் குரு அள்ளிக் கொடுக்கிறார்.
இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரும்பான்மையான சங்கடங்கள், சிரமங்கள், கஷ்ட நஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்படும். அதுமட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் அருமையாக உங்களுக்கு வந்து சேருவதற்கான அற்புதமான காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. குரு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு என்பதை உறுதி செய்கிறார். ஏனெனில் குரு யோகஸ்தானமான ஆறாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொந்தரவுகள் தொல்லைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அதுமட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் நோய்கள், உடல் உபாதைகள் என பல்வேறு விதங்களான உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் காணாமல் போகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மறைமுக தொல்லைகள், தொந்தரவுகள், சூழ்ச்சிகள், துரோகங்கள் என அனைத்தும் மறையும். உங்களுடைய விரோதிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவதற்கான சந்தர்ப்பங்களும் உண்டு. அவர்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் குரு ஆறில் அமர்ந்து கொண்டிருப்பதால் உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் நன்மைகளுக்கும் மறைமுகமாக சூழ்ச்சி செய்து கொண்டிருப்பவர்களுடைய தந்திரங்களும் மந்திரங்களும் முழுவதுமாக அடித்து நொறுக்கப்படுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவில் கடினமான காரிய தடைகள், தாமதங்கள், சங்கடங்கள், இக்கட்டுகள், இடர்பாடுகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக உடைத்தெறியப்பட்டு மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் இனிமைகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதை குரு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பன்மடங்கு அதிகரித்துக் கொள்ளவும் தீமைகளை முற்றிலுமாக தவிர்த்துக் கொள்ளவும் ஏதேனும் ஒருநாள் ஆலங்குடிக்குச் சென்று குருபகவானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் பறந்தோடும்.